கண்ணே, ஏட்டி இது இவ்வளவு பின்னாடி இருத்தி வைக்கலாம்ல டி. பிள்ளைக்கே களியில அவளை கொண்டு முன்னாடி இருத்தி வச்சிருக்க.
இந்த வண்டி உங்களுக்கு மட்டும்தான் கரெக்டா இருக்குது, எனக்கே இருக்க முடியல. வரும்போது என்ன பாடுபட்டு வந்திருக்கேன். சரி இருக்கட்டும், ஒண்ணு இல்லைன்னு ஆஸ்பத்திரி போய் கிட்ட வந்துரும்ல, கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வாட்டு போய் மனுஷா, இருக்க முடியல எனக்கு. எங்க இந்த ஞாபகம் இருக்குமா அந்த பார்க்கு? ஒருக்க உங்க ஃப்ரெண்ட் வண்டி எடுத்துட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனோம்ல, அந்த இளவு தான் இது.
ம், சரி நீ நிப்பாட்டு, நீ ஒரு ராமாயணத்தை தொடங்கிறாத. எம்மா தள்ளி தள்ளி முன்னாடி வண்டி ஓட்டணுமா எப்படி இறக்கி விட்டுட்டு போயிரும் பத்துக்கோ.
இதுக்கு இப்ப ரோட்ல நடந்து கத்தியேறி வண்டி யாருக்கு வண்டி? எங்க அப்பா எடுத்த வண்டி இஷ்டம் போல விட்டுட்டு போவார் இவரு. பேசாம வண்டி எடுத்துட்டு போவோம். இடமும் பத்த மாட்டேங்குது, ஒண்ணும் பத்த மாட்டேங்குது. நான் என்ன செய்வேன்? கீழே விழுந்து கிடக்க பார்ப்போம்.
சத்தம் போடாது டி, திறந்த தொண்டையை திறந்துருவாங்க ஊருக்கே கேட்க மாதிரி.
அப்ப வாயை மூட்டு ஒழுங்கா ஓட்டு. அம்மா இது என்ன பீடு பிரேக்கர் எல்லாம் போட்டு என்ன பாடாப்படுத்தி கொன்னு தீர்த்துட்டு போயிருவாருமா இவரு.
ஏடி, நான் என்ன டீ செய்வேன்? நான் வேணும்னா டீ செஞ்சேன். நானா பேய் ஓட்டுவேன்னு சொன்னேன். இவ்வளோ டீ என்னை பிடிச்சாங்க உள்ள இருத்தி வச்சாலுவோ.
உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை ஆச்சு. அதான் தெரியலைன்னா தெரியலன்னு சொல்ல வேண்டியதானே. சும்மா இருக்க பாருங்க, சும்மாவே ராசமலானே நம்மள விடவே மாட்டாவ. பார்த்தா எப்ப பாரு யாசிக்கிட்டே இருப்பாவ. இப்ப பாருங்க, இனி எப்பவும் நம்மளுக்கு அறுப்பு தான் உண்டு. அந்த அக்காவை நம்ம கூட சேரவே விட மாட்டாவ பாருங்க.
நான் சொல்லதாம டீ செஞ்சேன். இலை உடுத்தவளோ கேட்டாளுவளா பேயில பொண்ணுல நான் படிச்சு படிச்சு சொன்ன முட்டி. பின்ன நான் எப்படி அங்கேருந்து சமாளிச்சு தப்பிக்கன்னு தெரியாம தெரிஞ்ச பாட்டெல்லாம் உழச்சி விட்டுட்டு வந்தேன். எடி
என்னாச்சு? என்னது?
இல்லடி, இந்த பாட்டு பாடிட்டு இருக்கும்போது என்ன கோரா ஏம்போராப்பு அதான் நான் ரூப்பா அப்படின்னு பாடக்கூட செஞ்ச முட்டி. பேயில போட அதுல கூட என்ன கண்டுபிடிக்கலன்னா பாரா. அப்ப இவ்வளவு எந்த லட்சணத்துக்கு என்ன நம்பிக்கிட்டு கடந்திருக்காளோன்னு பாரு. இந்த ராஜமலையும் கண்டுபிடிக்கலட்டி. மந்திரம் மந்திரம் நான் பாட்டு தான் முட்டி பாடிட்டு இருந்தேன். அவ மாதிரி கண்டுபிடிச்சிருந்தா கூட நான் தப்பிச்சிருப்பேன் முட்டி. இது தெரியாம நான் நேற்றுக்கு காலங்காத்தால யமயமலையில இருந்து பொடி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொண்டு போன முட்டி. அந்த ராஜமலை வெளியே போட்டு விரட்டி விட்டுட்டா முட்டி.
போங்காச்சு நீங்க வேற. எப்படியும் அந்த அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் நம்மள ஜெயில அடைச்சி போட்டு செக்ஷன்ல போடுவாவ.
செஷனா? என்ன செஷன் முட்டி? அப்போ உனக்கு எல்லா செஷனும் தெரியுமா?
ஆமா, எனக்கு எல்லா செக்ஷனும் தெரியும். எங்க அம்மா என்ன வக்கீலுக்கு படிக்க வைக்கணும்னு தான் இருந்தா. எல்லா செக்ஷனும் தெரியும் ஆச்சி.
அப்போ என் பேரனை உனக்கு தெரிஞ்சிருக்குமே? ஊக்காய்க்கு பி செஷன்ல படிக்காமட்டி. பி செஷன்ல அவனுக்கு தெரியுமா? பேரு ராமு.
போங்க ஆச்சி நீங்க. நான் கேஸ் செக்ஷனை சொல்லிட்டு இருக்கேன், வக்கீல் படிக்க பி செக்ஷன்ல ராமுவ தெரியுமா? நீங்க ஒரு ஆளு தான். இதுக்கு தான் அந்த அண்ணன்ட்ட அறுப்பு வாங்கிட்டு வந்து இருக்கியோ. பேசாம இருங்க நீங்க.
வந்துட்டாட்டி வேணையை இழுத்தவா. நம்மளதான் என்னவோ சொல்லுவான்னு நினைக்க. இவளுக்கு கண்ணு வாயும் கூசிக்கிட்டே இருக்கும் போல நம்மளை பார்த்த உடனே.
சும்மா இருந்த பிள்ளைக்கு பேய் பேயின்னு அந்த பிள்ளைய ஊர்ல இருந்தே விரட்ட பார்த்தாங்களே இந்த கிழவி. இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
யாஜி உங்களை தான் அறுத்து கிளிக்க. எம்மாடி அம்மா, நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
சொந்தக்காரி வீட்டுல கல்யாணத்துக்கு வச்சிருந்த முறுக்கை யாருக்கும் தின்னு தின்னு தீத்தா இவ ஒரு பொம்பளையா? இவள ஊர்ல இருக்காளுவ, மானமாட்டு ஊரா சுத்திக்கிட்டு. ரெண்டு பேரும் அப்படிதான் போல.
எடி ஒன்னதான் முடியாது. இது என்னடி, வந்த உடனே ஒரு மாதிரி வாயை கிழிச்சுக்கிட்டு வர்ற? மவள வெறும் மரியாதைக்கு.
நான் எவளையும் சொல்லல, எவளுக்கு குத்துவு அவளைதான் சொன்னேன்.
ஏக்கா, சொந்தக்காரி வீட்டுல முறுக்கு ஆட்டையை போட்டு தின்னதை நீ பாத்தியாங்கும். ஏக்கா லட்சுமி ஏக்கா, ரொம்ப பேசுனேன்னு வை, அவ்வளவுதான்.
என்னடி, நான் அப்படிதான் பேசுவேன். என்னடி தேவா?
இப்ப எதுக்கு இப்ப ஒரு மாதிரி எங்க எகிரி சாடிக்கிட்டு வர்றா? உடனே இப்ப நாங்க எதாவது சொன்னோமா? ஏச்சி, நான் உங்களை தான் சொன்னேன். அவ எதுக்கு திரும்பி பக்கா? அப்படிதான் ஆச்சி நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு என்ன ஆச்சி? மூஞ்சா பாரு பாவட்டி.
அந்த பயம் இருக்கணும்.
எடி பைத்தாரி பயந்தாங்குழி, எடி பயந்தாங்குழி, பக்கடா பக்கம் துணியை கட்டி தொங்கடான்னு அவகிட்ட போய் வம்பு கிட்டியா வாய் பேசணும்னு பயந்து போய் என்ன போய் சொல்லியாட்டி மானம் கட்ட வள பக்கம் தூ.
சரி விடுங்க ஆச்சி. ஆச்சி, அவ டக்குன்னு அடிச்சு கிடிச்சு போடுவா. வசம் இல்லாம அடிப்பாச்சி. பார்க்க தான் ஆளு கட்டையோன்னு இருக்கா. நான் வளர்ந்துருக்கேன்னா பேரு என்னெல்லாம் அவள்கிட்ட இருந்து அடி வாங்கி சமாளிக்க முடியாது. ஒருக்க செவிடு வாக்கில் அடிச்சாச்சு. அது இருந்து அவகிட்ட பேசவே மாட்டேன். சரி, என்னத்தையும் சொல்லிட்டு போறா. ஆமா, அப்ப நீங்க இந்த பத்திராளி கட்டை எப்படி சமாளிக்க போறியோ?
பேச மாட்டாதடி. ஆமாட்டி, நான் போன போட்டு அவள்கிட்ட பேச போறேன் கேட்டியா?
ஆமா ஆச்சி, என்ன ஏதுன்னு கேளுங்க. எங்கேயோ கூட்டிட்டு வர போயிருக்காவளா? உங்க நேரத்துக்கு பேய் இல்லைன்னு சொல்லியிருந்தாவன்னா நீங்க தப்பிச்சிட்டேன்னு அர்த்தம். நான் தான் பேய ஓட்டுனேன்னு ஊருக்குள்ள சொல்லலாம். இல்லைன்னா அந்த அண்ணன் விட மாட்டாவ. பார்க்கும் போதெல்லாம் ஏசிக்கிட்டே போவாவ.
பத்திராளி இங்கதான் முட்டி. இது அந்த ஆஸ்பத்திரி அவன் சொன்னது. வா உள்ள போவோம்.
ஏங்க இது என்னது? ஏங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கா கூட்டிட்டு வந்திருக்கிறிய?
ஏடி, மனநல ஆஸ்பத்திரின்னு சொன்ன உடனே பைத்தியார் ஆஸ்பத்திரியா? அது மனசு சம்பந்தமான விஷயத்துக்கு கொஞ்சம் நல்லதெல்லாம் இது பண்ணுவாவ. எல்லாம் போ, உள்ள போ, என்ன ஏதுன்னு கேட்போம்.
என் பெருமானே, எம்மா தாயே, நல்லா இருந்த என் மோவல மனநல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வர அளவுக்கு வச்சுட்டாவள இவரு. ஏவாய்.
ஐயய்ய, இவ என்ன ஆஸ்பத்திரி முன்னாடி நின்று ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா? ஏடி, அவர் என்னட்டி சொன்னாரு? பிள்ளைக்கு பேய் இப்படி ஒண்ணு இல்லை, மனசு சம்பந்தமா பாதிப்பாயிருக்கு, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாரு. மனசு சம்பந்தமா ஆஸ்பத்திரினா மனநல ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு வர முடியும். பின்ன கிட்னி பார்க்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்கா கூட்டிட்டு போக முடியும்? இல்ல காட்டு பார்க்கக்கூடிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக முடியுமா? கிறுக்கியா இருப்ப போல உள்ள வாட்டி.
எப்படியெல்லாம் என் பிள்ளைய நான் பார்க்கணும்னு நினைச்சேன், எந்த நிலைமையில நான் வந்து நிக்கேன்.
எடி, இந்த ரீசார்ஜின் பண்ணலன்னு வருவட்டி.
ரீசார்ஜ் பண்ணலையா? பைசா நேரத்து தானே போட்டேன்னு சொன்னியோ, ரீசார்ஜ் பண்ணலன்னு சொல்லுதியோ?
அப்படி அப்படி தான் மட்டும் வருவே.
நாடு நாடு ரீசாரிசி, நாடு ரீசாரிசின்னு வருவட்டி. அவ தான் பைசா போடாம விட்டுட்டாளோ?
நாட்டு ரீச்சபிளா? அப்படியா வருது? நல்ல கேளுங்க பாப்போம்.
நாடு ஆமாட்டி ஆமாட்டி, நாடு ரீசாரிசிபிள்னு வருவு. பைசா போட மாட்டேங்க பழனி பையாரி.
நாட்டு ரீசார்ஜ் இல்ல, நாட்டு ரீச்சபிள். போன்ல டவர் இல்லைன்னு நினைக்கேன்.
ஆமாட்டி ஆமாட்டி, சொல்லுவா சொல்லுவா, தமிழ்ல சொல்லுவா. தொடர்பு என்னக்கு வெளியே இருக்கலாம் முட்டி. அப்ப உள்ள வரட்டு, அப்புறம் போன போடுவோம்.
எங்கேயாவது டவர் இல்லாத காட்டுக்குள்ள போயிருப்பாவன்னு நினைக்கேன். வரட்டு, வந்த பிறகு பேசுவோம்.
காட்டுக்குள்ள போயிருப்பாளா? இது பெரிய ஆளை பார்க்க போயிருப்பான்னு நினைக்கேன். என்ன சொல்லி தொலையானுங்களோ எனக்கு தெரியல. நான் போகல வீட்டுல கஞ்சி கறி வச்சு தின்னுட்டு இருந்தேன். என்ன பிடிச்சி பேய விட்டு பாய வரட்டுன்ட்டு சிரமப்படுத்தி தழுவட்டி.
சரி ஆச்சி, எனக்கு நேரம் ஆகுது, நான் மெதுவா கிளம்புகேன்.
அழகா இருக்கு வந்து இடம். வெளிய பார்க்க பழைய பண்டார மாதிரி இருந்தது, உள்ள வந்து அழகு போல இருக்குவே. நாலஞ்சு செலுப்பி எடுத்து ஒப்பம் வந்ததுக்கு நல்ல வேலை. பிள்ளைக்கு பேய் இப்படி இல்லைன்னு சொன்ன பிறகுதான் மனசே ஒரு ஆறுதல் இருக்குது. என்ன பாடுபட போறேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. செலுப்பி இந்த இடம் நல்லா இருக்கு. இங்க வச்சு ஒன்று எடுப்போம்.
எடி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏங்க, ஒரு ரெண்டு போட்டா எடுக்கலான்னு பார்த்து நல்ல பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க இடம். ஆமா, உள்ள என்ன சொன்னாவ? பிள்ளை ஒத்தைக்கு விட்டுட்டு நீர் வெளியே வந்திருக்காரு.
ஒரு பிரச்சனை கிடையாதான். பிள்ளைய போட்டு பாடா படுத்தி எடுக்க பார்த்துருக்குது என்ன எல்லாரும். ஒன்றும் இல்லை, சும்மா ரெண்டு கவுன்சிலிங்கா என்னவோ சொன்னவ, கவுன்சிலிங்குன்னவ. அதை மட்டும் கொடுத்துட்டு 10 நிமிஷத்துல அனுப்புதே, நீங்க வெளியே உட்காந்துறீங்கன்னாரு.
என்னதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லல்ல? இப்ப பிள்ளைய ஒத்தைக்கு விட்டுட்டு அம்மா போய் இஷ்டம் போல வந்திருக்காரு.
ஒன்னு இல்லாட்டி அவள்கிட்ட பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து அது மனநிலையை மாத்தி தாரேன்னு சொன்னாவ. சரி, அங்கே போய் உட்காருவோம் வா.
நீர் போய் உட்காரு, நான் ரெண்டு போட்டா மட்டும் பிடிச்சிட்டு வர. அழகு போல இருக்கு கேட்டல இந்த இடம்.
எடி, வழி மாதிரி எங்கனையும் போயிடாத, உன்னையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. 2 நிமிஷத்துல எங்களை வந்துரு.
என்ன மருதாணி செடி, எவ்வளவு செடி வளர்த்து வச்சிருக்காங்க இந்த ஆஸ்பத்திரியில. கருவேப்பிலை, மருதாணி, கத்தாழன்னு அழகா பறிச்சுட்டு போய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தைக்கலாம்.
பத்து, எடி எடி, இங்கே வா, இங்க வா.
இப்பந்தான் அதை பறிக்கலான்னு இப்ப கூப்பிடுதாரு. நான் வாரேன் வாரேன். ஹலோ ஹலோ, யாரே விட்டு விட்டு கேட்கும். ஆச்சி ஹலோ.
எடி நான் தான் முட்டி.
ஏச்சி விடுங்க ஆச்சி, நான் போக மாட்டேன். திரும்பியாவது உட்காருது. எம்மா எவ்வளவு நேரம் பிடிச்சி வச்சிருக்கிறிய ஏச்சி.
இருட்டி பத்து நாள் எடி வந்த ஒன்றும் சொல்லணும் முட்டி.
சொல்லுங்க ஆச்சி, என்னாச்சி? என்ன என்ன ஏன்?
ஆச்சியா அவிய கூட தான் இருந்து பேசிட்டு இருக்காள, வரட்டி வாங்க.
எடி அன்னைக்கு சத்தியத்துக்கு தெரியாம நடந்துட்டுட்டி. என்ன சொல்லணுக்குடா தெரியலட்டி. பத்து மாப்பிள்ளை அரைச்சு கழிச்சு வெளியே அனுப்பி விட்டுட்டா வச்சாட்டி. மனுஷனா அவன்? உங்களுக்குலாம் சோத்தள்ளி போட்டதுக்கு நீங்க எல்லாரும் தான் எப்படி அனுப்பி விட்டுட்டிய?
ஐயையே, வருத்தப்படாதே ஆச்சி. வெளியே போங்கன்னு விரட்டி விடல, வெளியே போங்கன்னு மரியாதையா சொன்னாவ. அதுக்கு எதுக்கு நீங்க மூஞ்சி இப்படி வச்சுட்டு? வருத்தப்படாதீங்க, வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும்.
என்னட்ட வாழ்க்கை? ஏட்டா, அவனை வெளியே மட்டும் பார்த்தேன்னா நான் என்ன செய்வேன்? எனக்கு என்ன பேயா வாட்ட தெரியும்? நீங்க திருட்டி பிடிக்கிறாங்கன்னு உட்காந்து வச்சு எனக்கு தூக்கமே இல்லைண்டு.
அப்படிதான் ஆச்சி, கண்ணீர் வர்ற மாதிரியே பேசுங்க, அப்பதான் அந்த அக்கா நம்புவாவ. கண்ணீர் அப்படி புழிஞ்சு எடுங்க.
வர மாட்டேங்கிட்டே கண்ணீர். அதுக்கு நான் மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கேன். கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர மாட்டேங்குது.
எடி, அந்த ஆச்சியா போன் பேசுக்குது. இந்த போனை இங்க வாணி மேல.
சும்மா இரு, இவர் ரொம்ப பண்ணுவார் கொஞ்சம். ஏச்சி நீங்க இப்ப அழதுக்கு ஒண்ணுமே இல்ல, பிள்ளைய சரி பண்ணி கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
போனை எடு, போனை எடு.
விடுங்க, போன விட்டு பேசிட்டு எனக்கு விடுங்க.
இங்க இருங்க ஏச்சி, இப்ப எதுக்கு மறுபடி மறுபடியும் போன் போட்டுட்டு இருக்குதிய? என் பிள்ளை ஒண்ணு இல்லாத பிள்ளைய என்னன்னு சொல்லி இழுத்து விட பாத்தியோ? நீ போன வைங்க முதல்ல. நான் இனி போன் பண்ணே வைங்க, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
போங்க. ஐயோ, அறிவு இருக்கா உங்களுக்கு? போன பிடிங்க வச்சிருக்கேன் பாரு. மரியாதை என்ன பேசிட்டு இருக்க? நீர் எதுக்கு இப்ப குறுக்கால வரையுது? ஏன் போன்ல எதுக்கு நீர் குறுக்கால வரையுது? ஆளு பரவாயில்ல.
எடு, மறுபடியும் ராசமலை அறுத்து கழிச்சு விட்டுட்டா மட்டி.
உங்களுக்கு இது தேவையா? சும்மா இருக்க வேண்டியது, நான் வந்த பிறகு பேசியிருக்கலாம்ல.
ஏன் வேலை பண்ண நீ ரெண்டு போன போட்டு அவள்கிட்ட பேசுன. இது யாசு விட்டுட்டா மட்டும் வந்தோன்னே யாசு வேணும்.
சரி, அப்படி கண்டுக்காம விடுங்க, பாத்துக்கிடலாம். கேஸ்னா ஏச்சு வாங்கி. சரி விடுங்க விடுங்க.
உடலெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கீழே இறங்கு, காலு வலிக்கும். நல்ல சொகுசா பிள்ளை போல மேலே உட்காந்துருக்கு, இறங்குட்டி.
எம்மா எம்மா, என் பிள்ளை அம்மானு கூப்பிட்டுட்டு கண்ணு சரியாயிட்டாமா என் பிள்ளை. இங்க வாணி. ஒரு ரெண்டாவது வந்து உங்களை வச்சுக்கிட்டேன். போன பிடிங்கி பேசிட்டு இருக்கேன், நான் பேசிட்டு இருக்கேன். மரியாதை கிட்ட போன பிடிங்கி வந்து முடிச்சுக்கிட்டு வரேன்.